புதுச்சேரியில் கிராமப்புற பெண்களை குறிவைத்து ஆபாச வீடியோ அனுப்பிய மதபோதகரை சைபர் கிரைம் போலீசார் கைது செய்தனர். puducherry திருக்குனூர் பகுதியை சார்ந்த பெண் ஒருவருக்கு கடந்த சில நாட்களாக அறிமுகமில்லாத எண்ணிலிருந்து ஆபாச வீடியோ மற்றும் குறுஞ்செய்தி வந்ததை அடுத்து அப்பெண் puducherry இணைய வழி காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் அடிப்படையில் இணைய வழி குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டனர். மேலும் அந்த பெண்ணிற்கு ஆபாசமாக வீடியோ அனுப்பிய வாட்ஸ்அப் எண்ணின் இயக்கங்களை தீவிரமாக கண்காணித்து வந்தனர். விசாரணையில் பெண்ணிற்கு ஆபாச வீடியோ அனுப்பியது முத்தியால்பேட்டை பகுதியை சார்ந்த மதபோதகர் வேலு என்கின்ற இமானுவேல் என்று தெரிய வந்தது. இதனையடுத்து இமானுவேலுவை கைது செய்த போலீசார் அவரிடமிருந்து செல்போனை பறிமுதல் செய்து விசாரணை செய்ததில் பெண்ணிற்கு ஆபாசமாக புகைப்படம் அனுப்பியது இமானுவேல் என்பதும், இதேபோல சில பெண்களுக்கும் ஆபாச மெசேஜ்களும் வீடியோக்களும் அனுப்பியது தெரிய வந்தது. இதனையடுத்து இமானுவேலுவை புதுவை தலைமையில் குற்ற நீதிபதி சிவக்குமார் முன்னிலையில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். புதுச்சேரியில் ஆறு புதிய மதுபான தொழிற்சாலைகளை கொண்டு வர அரசு முடிவு செய்துள்ளதாக முதல்வர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். puducherry சட்டப்பேரவையில் ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது சட்டமன்ற உறுப்பினர்களின் கேள்விக்கு முதலமைச்சர் ரங்கசாமி பதிலளித்து பேசினார். அப்போது புதுச்சேரியில் உள்ள இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு, வருவாய் பெருக்க வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையிலேயே ஆறு மதுபான தொழிற்சாலைகளுக்கு தடையில்லா சான்று வழங்கப்பட்டு வருவதாகவும், இதன் மூலமாக puducherry அரசிற்கு ரூபாய் ஐநூறு கோடியும் ஒரு தொழிற்சாலைகளில் ஐநூறு என ஐந்தாயிரம் பெண்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும் என்றும் தெரிவித்தார். தண்ணீரை அதிகம் உறிஞ்சாத, சுற்றுச்சூழல் பாதிக்காத நிலையில்தான் இந்த தடையில்லா சான்று கொடுக்கப்பட்டதாகவும் அவர் கூறினார். மாநில அந்தஸ்து புதுச்சேரிக்கு மிகவும் அவசியமானது என்று தெரிவித்த அவர், அதனை துணைநிலை ஆளுநர் பிரதமரிடம் எடுத்துக் கூறி வாங்கி தருவார் என்றும் நம்பிக்கை தெரிவித்தார். அரசு செயலர் உள்ளிட்ட அதிகாரிகள் மக்கள் பிரதிநிதிகள் கேட்பதை நிறைவேற்றி தர வேண்டும், எதிர்மறையின்றி அதிகாரிகள் கோப்புகளை கையாள வேண்டும் என்றும் தெரிவித்தார். தொலைநோக்கு திட்டங்களை கொண்டு வரும் வகையில் puducherry மாநில வளர்ச்சிக்கு ஆளுநர் ஒத்துழைப்பு தந்து வருகிறார். அதிகாரிகளின் எதிர்மறையான போக்கால் மாநில வளர்ச்சி பாதிக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார்.
puducherry அரசு பொதுப்பணித்துறையின் மூலமாக ரூபாய் இருபத்தி ஒன்பது புள்ளி இருபத்தி ஐந்து கோடி மதிப்பில் மீண்டும் உப்பனாறு பாலம் கட்டும் பணியினை ஆளுநர் கைலாசநாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தனர். puducherry அரசு பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் மத்திய கோட்டம் மூலமாக puducherry காமராஜர் சாலை முதல் மறைமலை அடிகள் சாலை வரை உள்ள எழுநூற்று முப்பத்தி இரண்டு மீட்டர் நீளமுள்ள உப்பனாறு பாலத்தில் மீதமுள்ள பணியை முடிப்பதற்கும் காமராஜர் சாலையில் பாலாஜி திரையரங்கம் அருகிலுள்ள பழைய பாலத்தை மறு கட்டமைக்கவும் ரூபாய் இருபத்தி ஒன்பது புள்ளி இருபத்து ஐந்து கோடி மதிப்பீடு செய்யப்பட்டு அரசாணை வழங்கப்பட்டுள்ளது. இந்த பணிக்கான பூமி பூஜை இன்று நடைபெற்றது. துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் அடிக்கல் நாட்டி பணியினை தொடங்கி வைத்தனர். இதில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டமன்ற உறுப்பினர் நேரு, தலைமை செயலர் சரத் சௌகான், பொதுப்பணித்துறை செயலர் முத்தம்மா, தலைமை பொறியாளர் தீனதயாளன், கண்காணிப்பு பொறியாளர் வீரசெல்வம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். puducherry அரசு மும்மொழி கொள்கையை ஆதரிப்பதை கண்டித்து puducherry சட்டப்பேரவையிலிருந்து சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் திமுக, காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்தனர். puducherry சட்டப்பேரவை பட்ஜெட் கூட்டத்தொடரின் நான்காவது நாளான இன்று துணைநிலை ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது சட்டமன்ற உறுப்பினர்கள் பேசினர். அப்போது மும்மொழி கொள்கை தொடர்பாக விவாதம் நடைபெற்றது. இதுகுறித்து பேசிய அமைச்சர் நமச்சிவாயம், மும்மொழி கொள்கை என்பது மத்திய அரசு மற்றும் பாஜகவின் கொள்கை என்றும் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் புதுச்சேரியில் மும்மொழி கொள்கை வந்துவிட்டதாக தெரிவித்தார். இதனால் அமைச்சர்கள் மற்றும் எதிர்க்கட்சி சட்டமன்ற உறுப்பினர்களிடையே சபையில் கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து இந்தி மொழியை ஆதரிக்கும் puducherry அரசின் அராஜகமான போக்கை கண்டித்து வெளிநடப்பு செய்கிறோம் என்று கூறி சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் நாச்சிம், அனிபால் கென்னடி, செந்தில்குமார், சம்பத், நாக தியாகராஜன், காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள் வைத்தியநாதன், ரமேஷ் பரம்பத் ஆகியோர் வெளிநடப்பு செய்தார்கள். புதுச்சேரியில் தேசிய கல்விக் கொள்கை அமல்படுத்தப்பட்டு இரண்டு ஆண்டுகள் ஆகின்ற நிலையில் தற்போது மும்மொழிக் கொள்கையை எதிர்த்து சட்டசபையில் இருந்து திமுக, காங்கிரஸ் வெளிநடப்பு செய்வது நாடகம் என்று அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக அதிமுக அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், மத்திய அரசால் கொண்டுவரப்பட்டுள்ள தேசிய கல்விக் கொள்கையை ஆரம்பத்தில் ஆதரித்த திராவிட முன்னேற்றக் கழகம் மற்றும் காங்கிரஸ் கட்சியினர் மும்மொழி கொள்கை என்று தவறான கருத்துக்களை பரப்பி வருகின்றனர். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. புதுச்சேரியில் பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வு புதிய கல்விக் கொள்கை மூலமாக மாணவர்கள் தேர்வு எழுதி வருகின்றனர். தேசிய கல்விக் கொள்கை புதுச்சேரியில் அமல்படுத்தப்பட்டு இரண்டு ஆண்டுகள் ஆகிறது. அப்போதெல்லாம் திமுக மௌனமாக இருந்துவிட்டு இன்று மும்மொழி கொள்கை எதிர்த்து வெளிநடப்பு செய்வது என்பது நாடகமாகும் என்றும் குற்றம் சாட்டினார்.
மாணவர்களையும் பெற்றோர்களையும் முட்டாளாக்கக்கூடிய செயல்களை காங்கிரசும் திமுகவும் செய்து வருவதாக குற்றம் சாட்டிய அன்பழகன், சட்டமன்றத்தின் நேரத்தை வீணாக்கி சபை நடவடிக்கைகளை கேலி கூத்தாக்கி வருவதாகவும் இவர்களின் பேச்சை அவை குறிப்பில் இருந்து நீக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். புதுச்சேரியில் புதிதாக ஆறு மதுபான தொழிற்சாலைகளுக்கு தடையில்லா சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளது என்றார். இதற்கு துணைநிலை ஆளுநர் ஒப்புதல் அளித்திருக்கிறார். இது அரசாங்கத்தின் கொள்கை முடிவு என்றும் அவர் தெரிவித்தார். மருத்துவ படியை மீண்டும் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஓய்வூதியதாரர்கள் சங்கத்தினர் பேரணியாக வந்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சுகாதார பலன் அளிக்கும் திட்டம் என்ற பெயரில் அனைத்து அரசு ஓய்வூதியதாரர்களுக்கு இதுவரை வழங்கி வந்த மருத்துவப்படி ரூபாய் ஆயிரம் கடந்த மாதம் முதல் வழங்கப்படாது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் ஓய்வூதியர்கள் கடுமையாக பாதிக்கப்படுகின்றனர். எனவே இந்த மருத்துவ படியை ரத்து செய்யக்கூடாது, அதனை மீண்டும் வழங்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி puducherry அரசு ஊழியர் சம்மேளன இணைப்பு சங்கங்களின் கூட்டியக்கம் puducherry ஓய்வூதியதாரர்கள் சங்கத்தினர் மிஷன் வீதியில் உள்ள வ உ சி பள்ளி முன்பு ஒன்று கூடினர். பின்னர் அங்கிருந்து சட்டசபை நோக்கி ஊர்வலமாக புறப்பட்டனர். இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் கலைச்செல்வன் தலைமை தாங்கினார். இதில் ஆனந்தராசன், புகழேந்தி உட்பட பலரும் கலந்து கொண்டனர். ஊர்வலம் மாதக்கோவில் வீதி வழியாக ஆம்பூர் சாலையை அடைந்தபோது அங்கு பாதுகாப்பு பணியிலிருந்த போலீசார் பேரிகார்டு அமைத்து அவர்களை தடுத்து நிறுத்தினர். அங்கு கோரிக்கைகளை வலியுறுத்தி அவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் முக்கிய நிர்வாகிகள் மட்டும் சட்டசபைக்கு சென்று அங்கு முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து கோரிக்கை மனு கொடுத்தனர். puducherry மாநில யூனிவர்சல் கராத்தே சங்கம் சார்பாக மூன்றாவது மாநில கராத்தே போட்டிகள் ஆச்சாரிய கலைக் கல்லூரியில் நடைபெற்றது. puducherry மாநில யூனிவர்சல் கராத்தே சங்கம் சார்பாக மூன்றாவது மாநில கராத்தே போட்டிகள் ஆச்சாரியா கலைக்கல்லூரியில் நடைபெற்றது. இந்த போட்டியின் தொகுப்பு விழாவை மாநில கௌரவ தலைவர் அங்குதாஸ் துவக்கி வைத்தார். இந்த விழாவில் துபாயில் நடைபெற்ற உலக கராத்தே போட்டிகள் நடுவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட புதிய மாநில சங்க செயலாளர் ஜென்சாய் பழனிவேல் அவர்களுக்கு பாராட்டு விழாவும் நடைபெற்றது. கராத்தே போட்டியானது மாநில தலைவர் ஜென்சாய் திருநாவுக்கரசு தலைமையில் சங்க செயலாளர் ஜென்சாய் பழனிவேல் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டனர். இதில் தலைமை பயிற்சியாளர்கள் ஜென்சாய்கள் சத்தியசீலன், எழிலரசன், ராஜேஷ், தர்ம பிரகாஷ், ராஜசேகர் ஆகியோர் கலந்து கொண்டனர். விழாவின் ஏற்பாடுகளை சங்க பொருளாளர் ஜென்சாய் சங்கர் செய்திருந்தார். puducherry சபரிராயலு நாயக்கர் அரசு பெண்கள் தொடக்கப் பள்ளியில் நடைபெற்ற ஆண்டு விழாவில் திரளான மாணவர்கள் கலந்து கொண்டு தங்களின் திறமைகளை வெளிப்படுத்தினர். puducherry சவரிராயலு நாயக்கர் அரசு பெண்கள் தொடக்கப்பள்ளி ஆண்டு விழா தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. பள்ளியின் தலைமை ஆசிரியர் வரலட்சுமி தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் ஆசிரியர் ரஞ்சினி வரவேற்புரை ஆற்றினார். ஆசிரியர்கள் நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கினர். ஆண்டு விழாவையொட்டி நடைபெற்ற நடனம், மாறுவேட போட்டி, பேச்சுப் போட்டி, பாட்டுப் போட்டி உள்ளிட்ட பல்வேறு போட்டிகளில் மாணவர்கள் பலரும் ஆர்வத்தோடு கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். தொடர்ந்து பள்ளி சார்பில் நடத்தப்பட்ட போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு சான்றிதழ்கள் மற்றும் பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை சபரிராயலு நாயக்கர் அரசு பெண்கள் தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். பள்ளியின் ஆண்டு விழாவில் திரளான மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் பலரும் கலந்து கொண்டனர். சென்னை ராணுவ அதிகாரிகள் பயிற்சி மையத்தில் நூற்று ஐம்பத்தி ஒன்பது ராணுவ வீரர்கள் பயிற்சி முடிந்து பணிக்கு செல்லும் நிலையில் பயிற்சி நிறைவு அணிவகுப்பு நிகழ்ச்சி ஓடிஏ வளாகத்தில் கோலாகலமாக நடைபெற்றது. சென்னை பரங்கிமலையில் ஓடிஏ எனப்படும் ராணுவ அதிகாரிகள் பயிற்சி மையத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் செயல்பட்டு வருகிறது. இந்த பயிற்சி மையத்தில் இந்தியா மட்டுமல்லாது அதன் நட்பு நாடுகளை சார்ந்தவர்களுக்கும் இராணுவ பயிற்சி அளிக்கப்பட்டும் வருகிறது. ஒவ்வொரு ஆண்டும் பயிற்சி முடிப்பவர்களுக்கு நிறைவு அணிவகுப்பு நிகழ்ச்சி நடத்தப்பட்டும் வருகிறது. இதன் அடிப்படையில் கடந்த ஓராண்டாக இந்த பயிற்சி மையத்தில் தங்கள் பயிற்சியை நிறைவு செய்த இந்தியாவை சார்ந்த நூற்று முப்பத்தைந்து இராணுவ அதிகாரிகளுக்கும் இருபத்தி நான்கு பெண் அதிகாரிகளுக்கும் மற்றும் வெளிநாடுகளை சார்ந்த பதினோரு அதிகாரிகளுக்கும் இறுதி அணிவகுப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த அணிவகுப்பில் லெப்டினன்ட் ஜெனரல் ஜான்சன் மேத்யூ பங்கேற்று அணிவகுப்பை பார்வையிட்டார். பின் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு மிக சிறப்பாக செயல்பட்ட மான்யா குமாருக்கு மரியாதை வாழ், பிரகதி தாகூருக்கு தங்கப்பதக்கம், மான்யா குமாருக்கு வெள்ளிப் பதக்கம் மற்றும் சுர்ஜித் யாதவுக்கு வெண்கல பதக்கம் ஆகியவை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து பயிற்சி நிறைவு செய்த இராணுவ அதிகாரிகள் அவர்களுக்கான ஸ்டார் முத்திரைகளை தங்களது பெற்றோர்களின் கரங்களிலிருந்து பெற்றுக் கொண்டனர். பின்னர் இராணுவத்தில் பணியாற்றுவதற்கான உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். இந்த நிகழ்வின் போது தேசிய கொடிநிறத்தில் பலூன் பறக்கவிடப்பட்டு வானிலிருந்து ஹெலிகாப்டர் மூலமாக மலர்கள் தூவி அவர்கள் கௌரவிக்கப்பட்டார்கள். ஆண்டிற்கு இருமுறை நடக்கும் அனைத்து பட்டதாரிகளுக்கான இந்த தேர்வில் தமிழகத்தை சார்ந்த ஒருவர் மட்டுமே பங்கேற்றார். மேலும் புதுச்சேரியிலிருந்து யாருமே பங்கேற்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. அரியாங்குப்பம் தொகுதிக்குட்பட்ட பல்வேறு கோவில்களுக்கு நன்கொடையாக ரூபாய் இரண்டு லட்சத்தை அந்தந்த கோவில் நிர்வாகத்திடம் அதிமுக மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் வழங்கினார். புதுச்சேரி அதிமுக மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் அரியாங்குப்பம் தொகுதிகள் பல்வேறு ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை செய்து வருகிறார். மேலும் கோவில் திருப்பணிகளுக்கும் உதவி செய்து வருகிறார். அந்த வகையில் வீராம்பட்டினம் செங்கல்நீர் அம்மன் கோவிலுக்கு ஒரு லட்சம் ரூபாயை கோவில் அறங்காவலர் குழுவினரிடம் வழங்கினார். மேலும் அரியாங்குப்பம் மாஞ்சாலை பகுதியில் எழுந்தருளியுள்ள காளியம்மன் கோவில் திருப்பணிக்கு கோவில் நிர்வாகத்திடம் ரூபாய் ஐம்பதாயிரமும், அதனைத் தொடர்ந்து அரியாங்குப்பம் பைபாஸ் சாலையில் உள்ள ஏழைமுத்து மாரியம்மன் கோவில் திருப்பணிக்காக ரூபாய் இருபத்து ஐந்தாயிரம் ரூபாயும், அரியாங்குப்பம் அருந்ததிபுரம் பகுதியில் அமைந்துள்ள முத்துமாரியம்மன் கோவில் திருப்பணிக்காக ரூபாய் இருபத்து ஐந்தாயிரம் என்று ஒட்டுமொத்தமாக நான்கு கோவில்களுக்கும் ஒரே நாளில் ரூபாய் இரண்டு லட்சத்தை அந்தந்த கோவில் அறங்காவலர் குழுவினரிடம் வழங்கினார்.
இந்த நிகழ்ச்சியில் தொழிலதிபர் ஸ்ரீனிவாசன் மற்றும் அதிமுக தொகுதியின் செயலாளர் ராஜா, அதிமுக மீனவரணி இணை செயலாளர் ஐஸ் என்கின்ற ரவி ராஜவேலு, அம்மா பேரவை துணை செயலாளர் ஜீவா, அவைத்தலைவர் ராஜேந்திரன், வார்டு செயலாளர்கள் பன்னீர், ஜெயக்குமார், பாலு, கோபி மற்றும் அதிமுக கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இவர்களை கோவில் நிர்வாகத்தினர் சால்வை மற்றும் மாலை அணிவித்து கௌரவித்தனர். பாரதிதாசன் மகளிர் கல்லூரியில் நடைபெற்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் திட்டமிட்டு குறிக்கோளுடன் படித்தால் வாழ்வில் வெற்றி பெறலாம் என்று ஆதிதிராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் மாணவிகளிடையே உரையாற்றினார். சிவப்பு நாடா சங்கம் சட்ட ஆலோசனை மையம் சார்பில் விளிம்பு நிலை மக்களின் உரிமைகள் குறித்து விழிப்புணர்வு நிகழ்ச்சி பாரதிதாசன் மகளிர் கல்லூரியில் உள்ள அரங்கத்தில் நடைபெற்றது. கல்லூரி முதல்வர் முனைவர் வீரமோகன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சிவப்பு நாடா சங்க ஒருங்கிணைப்பாளரும் தமிழ்துறை பேராசிரியருமான முனைவர் சந்திரா, எய்ட்ஸ் கட்டுப்பாடு சங்கத்தின் திட்ட மேலாளர் ஜெகதீசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அதனைத் தொடர்ந்து பாலியல் தொழிலாளர்களின் உரிமைகளும் பிரச்சினைகளும் குறித்து எய்ட்ஸ் கட்டுப்பாடு சங்கத்தின் திட்ட மேலாளர் ஜெகதீசன் சிறப்புரையாற்றினார். விழாவில் சிறப்பு விருந்தினராக ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் கலந்து கொண்டு விளிம்பு விலை மக்கள் குறித்தும் ஆதிதிராவிடர் மாணவர்களின் உரிமைகள் மற்றும் சலுகை குறித்தும் விளக்க உரையாற்றினார். மேலும் மாணவிகள் திட்டமிட்டு குறிக்கோளுடன் படித்தால் வாழ்வில் வெற்றி பெறலாம் என்றும் நம்பிக்கை அளித்தார். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆங்கிலத்துறை பேராசிரியரும் சட்ட ஆலோசனை மைய ஒருங்கிணைப்பாளருமான முனைவர் சாந்தி, முனைவர் சுரேஷ், முனைவர் முகாஜித் ஆகியோர் செய்திருந்தனர். இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவிகள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். புதுச்சேரி மாநில சாலையோர வியாபாரி சங்கம் சார்பில் பெயர் பலகை திறப்பு விழா காந்தி வீதியில் நடைபெற்றது. புதுச்சேரி மாநில சாலையோர வியாபாரி சங்கம் சார்பில் பெயர் பலகை திறப்பு விழா காந்தி வீதி பித்தி செமினார் பள்ளியின் அருகில் நடைபெற்றது. இதில் கிளை செயலாளர் விஜயா வரவேற்புரை ஆற்றினார். கிளை தலைவர் நெடுஞ்செழியன் தலைமை உரையாற்றினார். துணைத் தலைவர்கள் தியாகு, துரை, துணை செயலாளர்கள் செந்தில்குமார், சுரேஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிஐடியு மாநில தலைவர் பிரபுராஜ், செயலாளர் ஸ்ரீனிவாசன், பொருளாளர் ரவிச்சந்திரன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். நிகழ்ச்சியில் சாலையோர வியாபாரி சங்க தலைவர் அழகர்ராஜ், பொருளாளர் மணிகண்டன் மற்றும் சங்க நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். காஞ்சி மாசிமக தீர்த்தவாரியை முன்னிட்டு உருவையாறு அன்பு நகர் பகுதியில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மாசிமக தீர்த்தவாரியை முன்னிட்டு திருக்காஞ்சி ஸ்ரீ கங்கை வாரக நந்தீஸ்வரர் ஆலயத்தில் தீர்த்தவாரி நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக திரளான பக்தர்கள் ஆலயம் சென்றனர். இதனையடுத்து பல்வேறு இடங்களில் சமூக சேவகர்கள், அரசியல் பிரமுகர்கள் பொதுமக்களின் தாகத்தை தணிக்க குளிர்பானம் மற்றும் அன்னதானம் வழங்கினர். இதன் ஒரு பகுதியாக மங்கலம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட உருவையாறு அன்பு நகர் பகுதியில் எஸ் ஆர் முருகன் தலைமையில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட நபர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் செந்தில்குமார், ராமு, திருமலை, செந்தில்குமார், பாலமுருகன், ஜெயராமன் உட்பட திரளானோர் கலந்து கொண்டனர். பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கி சிறப்பித்தனர். இந்த நிகழ்ச்சியில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு அன்னதானம் பெற்று பயனடைந்தனர். திருக்காஞ்சி மாசிமக தீர்த்தவாரியை முன்னிட்டு வில்லியனூர் மார்க்கெட் பகுதியில் அமைந்துள்ள சந்துரு பூக்கடை சார்பில் இருபத்தி இரண்டாவது ஆண்டாக அன்னதானம் வழங்கப்பட்டது. மாசிமக தீர்த்தவாரியை முன்னிட்டு திருக்காஞ்சி ஸ்ரீ கங்கை வரக நந்தீஸ்வரர் ஆலயம் மற்றும் உதயப்பட்டு காசி விஸ்வநாதர் ஆலயம் ஆகிய பகுதிகளில் தீர்த்தவாரி நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தீர்த்தவாரி நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். மேலும் மாசிமக தீர்த்தவாரியை முன்னிட்டு வில்லியனூர் மார்க்கெட் வீதியில் அமைந்துள்ள சந்துரு பூக்கடை சார்பாக இருபத்தி இரண்டாவது ஆண்டாக பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பாலச்சந்தர், பாரதி, பிரபு, விநாயகம், மதன் ஆகியோர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினர். நடைபெற்ற அன்னதான நிகழ்ச்சியில் சுமார் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு அன்னதானம் பெற்று பயனடைந்தனர். திருக்காஞ்சி மாசிமக தீர்த்தவாரியை முன்னிட்டு லக்ஷ்மி ராமநாதன் அறக்கட்டளை மற்றும் ஸ்ரீ காஃபி கார்னர் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. திருக்காஞ்சி மாசிமக தீர்த்தவாரியை முன்னிட்டு திருக்காஞ்சி மெயின் ரோடு நரிமேடு பகுதியில் லக்ஷ்மி ராமநாதன் அறக்கட்டளை மற்றும் ஸ்ரீ காஃபி கார்னர் சார்பில் ஐந்தாவது ஆண்டாக அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் ஸ்ரீ காஃபி கார்னர் நிறுவனர் சேகர், விஎன்எஸ் என்டர்பிரைசஸ் நிறுவனர் S P Sriram, S K traders Sathish Deepan, Tamil Nadu சுதந்திர போராட்ட தியாகி வாரிசு அமைப்பு பொதுச் செயலாளர் சூரியகுமார் உட்பட திரளானோர் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். நடைபெற்ற அன்னதான நிகழ்ச்சியில் சுமார் ஆயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்டோர் அன்னதானம் பெற்று பயனடைந்தனர். திருக்காஞ்சி மாசிமக தீர்த்தவாரியை முன்னிட்டு வில்லியனூர் முன்னாள் கொம்யூன் பஞ்சாயத்து தலைவர் மண்ணாங்கட்டி தலைமையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. திருக்காஞ்சி மாசிமக தீர்த்தவாரியை முன்னிட்டு சமூக ஆர்வலர்கள், அரசியல் பிரமுகர்கள் என திரளானோர் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக வில்லியனூர் முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் மண்ணாங்கட்டி என்கின்ற லக்ஷ்மணன் தலைமையில் வில்லியனூர் ஏழை மாரியம்மன் கோவில் ஆலயம் அருகே பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் Chandrasekaran, S T S Suresh, Raghu, Tamil, Balu, Anbu உட்பட திரளானோர் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். மேலும் பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டு அன்னதானம் பெற்று பயனடைந்தனர்.
மாசிமக தீர்த்தவாரியை முன்னிட்டு கோட்டைமேடு மற்றும் மேல் திருக்காஞ்சி பகுதிகள் அமைச்சர் நமச்சிவாயம் தலைமையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. ஸ்ரீ காமாட்சி மீனாட்சி உடனோரை ஸ்ரீ கங்கை வாரக நந்தீஸ்வரர் ஆலய மாசிமக தீர்த்தவாரியை முன்னிட்டு பி ஆர் டி பிரபு ஏற்பாட்டில் மங்களம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கோட்டைமேடு மற்றும் மேல் திருக்காஞ்சி பகுதியில் பதினெட்டாவது ஆண்டாக அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் ஏகாம்பரம், கண்ணபிரான், பாண்டுரங்கன், ஆசிரியர் தேவராஜ், ஞானசேகர், நேதாஜி பரத், ரகு, கிரிதரன், வசந்த், சரவணன், வினோத், விஜய், அரவிந்த், அருண் உட்பட திரளான முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். நடைபெற்ற அன்னதான விழாவில் சுமார் ஆயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட நபர்கள் அன்னதானம் பெற்று பயனடைந்தனர். ஊசுட்டேரியில் சாலை அமைப்பதற்கான பணியினை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். ஊசுடு தொகுதிக்குட்பட்ட ஊசுட்டேரி பகுதியில் உள்ள கன்னியம்மன் கோவில் தெருவிற்கு ரூபாய் பன்னிரண்டு லட்சம் மதிப்பீட்டில் எல் வடிவ கழிவுநீர் வாய்க்காலுடன் கூடிய சிமெண்ட் கான்கிரீட் சாலை அமைப்பதற்கு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சருமான சாய்ஜி சரவணகுமார் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்தின் மூலமாக அரசாணை பெற்று இன்று அதற்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் அமைச்சர் தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் இளைநிலை பொறியாளர் பிரதீப் குமார், பாஜக ஊசுடு தொகுதியின் ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதியின் தலைவர் முத்தாலு முரளி, கட்சியின் நிர்வாகிகள் சித்ரகுப்தன், கோபி, ராஜா, சக்திவேல், மணி, ஐயனார், மல்லிகா, ஊசுடு சாலை மற்றும் குடிநீர் பொறுப்பாளர் கருணாகரன் உட்பட பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டனர். இந்த பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்ற முன்பு நாள் அமைச்சரின் அறிவுறுத்தலின்படி ஊடகப் பிரிவு மூலமாக ஊசுட்டேரி மற்றும் பொறையூரில் கடந்த நான்கு ஆண்டுகளில் நடைபெற்ற மக்கள் வளர்ச்சி பணிகளின் விவரங்களை துண்டு பிரசுரங்களால் தயார் செய்யப்பட்டு அனைத்து இல்லங்களுக்கும் வெற்றிலை, வாழைப்பழம் துண்டு பிரசுரம் வழங்கி பொதுமக்களுக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீ காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் மாசிமக தீர்த்துவாரியில் பங்கு பெற்ற பத்தாயிரம் பக்தர்களுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அன்னதானம் வழங்கினார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் தொகுதி உதயம்பட்டு அருள்மிகு ஸ்ரீ காசி விசாலாட்சி சமேத ஸ்ரீ காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் மாசிமக தீர்த்தவாரி வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. மாசிமக தீர்த்தவாரி விழாவில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா அவர்கள் கலந்து கொண்டு தீர்த்தவாரிக்கு வருகை புரிந்த உற்சவமூர்த்தி சுவாமிகளை வரவேற்று சுவாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து மாசிமக தீர்த்தவாரிக்கு வருகை புரிந்த பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் என பத்தாயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் திமுக தொகுதியின் செயலாளர்கள் மணிகண்டன், சக்திவேல், தலைமை செயற்குழு உறுப்பினர் சன் குமரவேல், பொதுக்குழு உறுப்பினர்கள் ராமசாமி, செல்வநாதன், இலக்கிய அணி அமைப்பாளர் சீனு மோகன்தாசு, வர்த்தகரணி அமைப்பாளர் ரமணன், வர்த்தகரணி துணைத் தலைவர் குரு என்கின்ற சண்முக சுந்தரம், ஆதிதிராவிடர் அணி அமைப்பாளர் செல்வநாதன், தொமுச தலைவர் அங்காளன், இலக்கிய அணி துணை அமைப்பாளர் தர்மன், ஆதிதிராவிடர் அணி துணை அமைப்பாளர்கள் காளி, தேவேந்திரன், தொகுதியின் துணை செயலாளர்கள் ஜெகன்மோகன், ஹரிகிருஷ்ணன், தொகுதியின் செயற்குழு உறுப்பினர்கள் சுப்பிரமணியன், ஏழுமலை மற்றும் சபரிநாதன், ராஜி, மிலிட்டரி முருகன், சேகர், காசிநாதன், கார்த்திகேயன், மந்திரிகுமார், மனோகர், மூர்த்தி, முத்து, அன்பு, அஞ்சாபுலி, பரதன், தயாளன், முருகன், பாலு, ரகு, சந்தோஷ், மகேஷ், சூர்யா, கோபி, ராமஜெயம் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். திருக்காஞ்சி மாசிமக தீர்த்தவாரியை முன்னிட்டு ஸ்ரீ கங்கை வாரக நந்தீஸ்வரர் ஆலயம் அருகே முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் பி சுகுமாரன் தலைமையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. மாசிமக தீர்த்தவாரியை முன்னிட்டு திருக்காஞ்சி ஸ்ரீ கங்கை வாரக நந்தீஸ்வரர் ஆலயத்தில் தீர்த்தவாரி நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தனர். மேலும் திருக்காஞ்சி மாசிமக தீர்த்தவாரியை முன்னிட்டு மங்களம் தொகுதியின் திருக்காஞ்சி எஸ்பிஎஸ் பேரவை சார்பாக அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் பி சுகுமாரன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். இதில் சுமார் மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட நபர்கள் கலந்து கொண்டு அன்னதானம் பெற்று பயனடைந்தனர். இந்த நிகழ்ச்சியில் மங்களம் தொகுதி திருக்காஞ்சி எஸ்பிஎஸ் பேரவை நிர்வாகிகள் திரளானோர் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். திருக்காஞ்சி மாசிமக தீர்த்தவாரியை முன்னிட்டு கணுவாப்பேட்டை பகுதியில் அமைச்சர் தேனி ஜெயக்குமார் தலைமையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. திருக்காஞ்சி மாசிமக தீர்த்தவாரியை முன்னிட்டு மங்களம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கணுவாப்பேட்டை பகுதியில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கி நிகழ்ச்சியினை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் சந்திரதரன், நிரஞ்சன்குமார், ராஜாராம், சொக்கலிங்கம், மணிகண்டன், தங்கராசு உட்பட திரளானோர் கலந்து கொண்டனர். விழாவினில் சிறப்பித்தனர். மேலும் திருக்காஞ்சி செல்லும் பக்தர்களுக்கு அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. மாசிமக தீர்த்தவாரி விழாவை முன்னிட்டு தட்டாஞ்சாவடி ஸ்ரீ அகோர வீரபத்ர சுவாமி ஆலயத்தில் சுவாமி புறப்பாடு நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் தட்டாஞ்சாவடி ஸ்ரீ அறிவொளி விநாயகர் அருள்மிகு ஸ்ரீ காளிகாம்பாள் சமேத ஸ்ரீ அகோர வீரபத்ர சுவாமி மற்றும் ஸ்ரீ பால்முத்து மாரியம்மன் ஸ்ரீ கங்கையம்மன் ஆலயத்தில் மாசிமக தீர்த்தவாரி விழாவை முன்னிட்டு சுவாமி வீதி உலா விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக காலை சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனையும் தொடர்ந்து சுவாமி புறப்பாடும் நடைபெற்றது. மேலும் காலை சங்கராபரணி நதிக்கரையில் தீர்த்தவாரி நிகழ்ச்சியும் அதனைத் தொடர்ந்து மாலை சுவாமி திருவீதி உலா நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் நிகழ்ச்சியில் விழாக்குழு தலைவர் தனபால், விழாக்குழு உறுப்பினர்கள், ஊர் கிராமவாசிகள் மற்றும் வில்லியனூர் தட்டாஞ்சாவடி இளைஞர்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர்.